ஒரே சமயத்தில் இரு மனைவிகளிடம் உடலுறவு கொள்ளுதல். இரு மனைவி உடைய ஓர் ஆண் அவர்கள் இருவருடனும் ஒரே நேரத்தில், அதாவது முத்தரப்பாக த்ரீசம் உடலுறவு கொள்வது அல்லது ஒரு மனைவியின் முன்னிலையில் மற்றவளுடன் உடலுறவு கொள்வது விலக்கப்பட்டது. இச்செயலுக்கு அவர்களிருவரும் ஒப்புதல் அளித்தாலும் கூட அனுமதியில்லை. இதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, ஒரு பெண் இன்னொருத்தியின் மறைவிடங்களை அவ்ரா பார்ப்பதற்கு அனுமதியில்லை. அது அவளுடைய சகக் கிழத்தியாய் இருப்பினும் சரி. பிற முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் ஒரு முஸ்லிம் பெண் தன்னுடைய அவ்ராவை, அதாவது தொப்புள் முதல் முழங்கால் வரையுள்ள பகுதிகளை மறைத்தாக வேண்டும். அல்ஹிதாயா 4:46-1. மேலே குறிப்பிட்ட ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல் கூறினார்கள், ஒரு பெண் இன்னொரு பெண்ணின் மறைவான பகுதியை அவ்ரா பார்க்கக்கூடாது. சுனன் அல்திர்மிதி 2793. இதில் சகக்கிழத்திக்கும் வேறொரு பெண்ணுக்கும் இடையில் நபியவர்கள் ஸல் வேறுபாடு காட்டவில்லை. இரண்டாவதாக, உடலுறவில் ஈடுபடும் இருவருக்குள் அது இரகசியமாக வைக்கப்பட வேண்டும். கணவன் மனைவி தங்கள் உடலுறவுச் செயல்பாட்டின் விவரங்களை பிறருடன் கலந்துரையாடுவதை இஸ்லாம் தடுத்துள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே நாம் மேற்கோளிட்ட ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல் இவ்வாறு கூறுகிறார்கள், தீர்ப்பு நாளன்று அல்லாஹ்வின் பார்வையில் மனிதர்களிலேயே மிகக் கொடியவர் யாரெனில், அந்த மனிதர் தம் மனைவியுடன் உடலுறவு கொண்டு அவளும் அவருடன் உடலுறவு கொண்டு விட்ட பின் அவளின் இரகசியத்தை வெளிப்படுத்துபவர். சஹீஹ் முஸ்லிம் 1487. ஒருவர் தம் உடலுறவு செயல்பாட்டின் விவரங்களை வெளிப்படுத்துவதை விட இன்னொருவர் இருக்கும் நிலையில் உடலுறவு கொள்வது நேரடியானதொரு விஷயம் என்பதால் அந்தச் செயல் விலக்கப்பட்டதும் பாவமானதுமாகும். இமாம் இப்னு குதாமா தம்முடைய அல்முக்னியில் கூறுகிறார், இரு மனைவிகளுள் ஒருத்தி தன் கணவனுடன் உடலுறவு கொள்ள மற்றவள் அதைப் பார்த்து இரசிப்பது என இருவரும் உடன்பாடு செய்து கொண்டாலும் கூட அதற்கு அனுமதியில்லை. ஏனெனில் அது ஒழுக்கங்கெட்ட மடத்தனமான மரியாதை உணர்வையே முருவா நீக்கிவிடக்கூடிய ஒரு செயல். எனவே அவர்கள் இசைவு தெரிவித்தாலும் கூட இதற்கு அனுமதியில்லை. அல்முக்னி 8:13-7. மேலும் பார்க்க முக்னி அல் முஹ்தாஜ் 3:23-4 மற்றும் ஷர அல் குர்ஷி அலா முக்தசர் அல்ஃபலீல் 4:6. தம்பதியர் சிறு குழந்தைகளின் முன்னிலையில் புணர்வது அல்லது முத்தமிடுதல், கட்டியணைத்தல், தடவுதல், பிடித்து விளையாடுதல் போன்ற பாலுறவுச் செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்தல் வேண்டும்.
இன்னும் குழந்தை விவரம் அறியும் பருவத்தை எட்டிவிட்டால் இவை பாவமான செயல்களாகும். பச்சை குழந்தை தூங்கும் அறையில் உடலுறவு கொள்வதை பொறுத்தவரை இதுவும் இயன்றளவு தவிர்க்கப்பட வேண்டும். ஏற்கனவே நாம் நம் முன்னோர்களை சலஃப் பற்றி கூறினோம். அதாவது அவர்கள் பாலூட்டும் வயதில் 2க்கும் குறைவான வயதில் உள்ள குழந்தையோ விலங்கோ இருக்கும் அறையில் கூட உடலுறவு கொள்வதை தவிர்ப்பார்கள். இவ்வாறிருக்க அது போன்ற குழந்தைகளின் முன்னிலையில் உடலுறவு கொள்வது சற்று விரும்பத்தகாது. எனினும் அது விலக்கப்பட்டது, ஹராம் எனக் கூறிவிட முடியாது. தம்பதியினர் தம் உடலுறவுச் செயல்பாட்டை படமெடுத்தல். தம்பதியர் ஒருவரையொருவர் உடலுறவு கோலத்தில் படம் பிடித்து அல்லது உடலுறவு கொள்வதை தாங்களே ஒளிப்பதிவு செய்து பின்னர் அந்த புகைப்படத்தையோ ஒளிக்காட்சியையோ பார்த்து ரசிப்பது கூடுமா என்று கேட்கப்பட்டது. புகைப்படம் குறித்த சட்டத்தீர்ப்பு விஷயத்தில் சமகால இஸ்லாமிய அறிஞர்களிடையே நிலவும் கருத்து வேறுபாடு எதுவாயினும் புகைப்படம் எடுப்பது உயிருள்ள ஜீவராசிகள் மற்றும் மனிதர்களை சித்திரம் இட்டுதல் தஸ்வீர் என்னும் தலைப்புக்குக் கீழ் வரும் என்பது அறிஞர்கள் பலரின் நிலைப்பாடு. இது 20க்கும் மேற்பட்ட மிக மிக நம்பகமான ஹதீஸ்களில் தெளிவாக தடை செய்யப்பட்டுள்ளது. புகைப்படம் பற்றிய இஸ்லாமிய அறிஞர்களின் கருத்து வேறுபாடு ஒருபுறமிருக்க, ஒருவர் தம் துணையாளை நிர்வாணக் கோலத்தில் படம் பிடித்து அல்லது தங்கள் உடலுறவை ஒளிப்பதிவு செய்து அதைக் கண்டு ரசிப்பதை எவ்விதத்திலும் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக கருத முடியாது.